Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன். எல்லாருமே ஆங்கில புத்தாண்டு சொல்லுவாங்க. தமிழ் புத்தாண்டு இந்த பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பலன் தான். ஃபர்ஸ்ட் Amman Arul TV நேயர்கள் அனைவருக்குமே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா ஒவ்வொரு மனிதனா பிறந்தா கண்டிப்பா தமிழ் புத்தாண்டை எல்லாருமே கொண்டாடணுங்க. தமிழனா பிறந்தா தமிழ் புத்தாண்டு பண்ணணும், கொண்டாடணும். அப்ப அந்த வருஷம் பாருங்க, இந்த வருஷத்துடைய பெயர் வருஷ வருஷத்துக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க, விசுவா வசு வருடம். இந்த வருடம் விசுவா வசு வருடம் சொல்லுவாங்க இந்த வருடத்தை. இந்த வருடத்துடைய ராஜா பாருங்க, எல்லா கோவிலையும் பஞ்சாங்கம் வாசிப்பாங்க. நான் அதை தெளிவா சொல்லிக்கிறேன். எல்லா கோவிலையும் எது எது நல்லா இருக்கும்னு சொல்லி பஞ்சாங்கம் வாசிக்கப்படும். எல்லா கோவிலையும் எல்லா ஜோதிடரும் பாருங்க, கண்டிப்பா சித்திரை மாசம் ஒன்னாம் தேதி பஞ்சாங்கம் வாசிச்சே ஆக வேண்டும். அப்ப பாருங்க, இந்த அந்த வருஷத்துல பாருங்க, ராஜா சூரியனா வர்றாருங்க. இதான் மெயின். ராஜா யாரோ அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க இந்த வருஷம் எப்படிப்பட்ட. சூரியன் என்ன நேர்மையான கிரகம் வருது ராஜாவா இருந்தாலும் பாருங்க, இந்த வருஷம் பிறக்கிறது ஒரு சுவாதி நட்சத்திரம் இந்த வருஷம் பிறக்குதுங்க. துலா ராசியில இந்த வருஷம் பிறக்குது. லக்னம் கும்ப லக்னத்துல இந்த வருஷம் பிறக்குது. எல்லா கிரகமும் நாலாம் இடத்துல இருக்கு. சுக்கிரன், ராகு, சனி, புதன் எல்லாமே ராகுவுடைய ஆதிக்கம் அதிகமா அந்த வருஷம் இருக்கு. அந்நிய பொருள் வியாபாரங்கள் பயங்கரமா இருக்கும் அப்படிங்கிறாங்க அந்த வருஷத்துல. ராகு என்ன மழை அதிகமா இருக்கு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா பஞ்சாங்கல கொடுத்துருக்காங்க அதிகமா வெயில் இருக்கணும். இல்ல, இங்க இந்த வாட்டி இந்த வருஷம் மழைகள் அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கெமிக்கல், அந்நிய திரவ பொருட்கள், இந்த போலீஸ், ராணுவம் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பயணிக்கக்கூடிய வருஷமா இந்த வருஷம் இருக்கும். இது சம்பந்தமா நிறைய விஷயத்த நம்ம பார்க்கலாம் பார்க்கலாம். அரசாங்க அரசியல் சம்பந்தமா நிறைய நியூஸ் அந்த வருஷம் பார்க்கலாம். நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பா இந்த வருஷத்தை பார்க்கலாம். இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு அனைவருக்குமே மறுபடியும் சொல்றேன், அம்மனருடைய ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. மே தொடர்ச்சியா எல்லா கிரக பயிற்சியும் கண்டிப்பா பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷப ராசி என்பர்களே, பொதுவாக ரிஷப ராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. இதுலயுமே பாருங்க, இந்த ரிஷப ராசிக்காரங்க தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசின்னா ரிஷப ராசிக்காரங்க தாங்க. எதுலையுமே பாருங்க, ரொம்ப நாகரிகமான குணம் ரிஷப ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமையும் நல்ல ஒரு நாகரிகமான குணமும் இது எல்லாமே பாருங்க இந்த ரிஷப ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும்.
ஏன்னா இவங்க எப்போதுமே சரி அனாவசியம் செலவு பண்ண மாட்டாங்க. சேமிப்பு இவங்க மாதிரி யாரும் பண்ண முடியாது. குடும்பத்துல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. நிறைய கலைகளை விரும்பக்கூடிய நபரா இருப்பாங்க. நிறைய கற்பனை திறன் இவங்களை மாதிரி யாரும் பண்ண முடியாது. இப்போ ஒண்ணும் இல்லை, ஒரு ரிஷபத்துக்கு ஒரு வேலையை கொடுங்களேன், அந்த வேலையை நைட்டு ஃபுல்லா தூங்க மாட்டார். அந்த வேலையை திங்க் பண்ணிட்டே யோசிச்சுட்டே இருப்பார். அப்படிப்பட்ட கேரக்டர் தான் இந்த ரிஷபம். எதை எடுத்தாலும் நம்ம ஃபர்ஸ்ட்ல போகணுங்கிற எண்ணங்கள் ரிஷபத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். தன்மானத்தோட இருப்பாங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இந்த எல்லா குணமும் இந்த ரிஷப ராசிக்கிட்ட உண்டு. அப்படி ரிஷபராசி என்பவர்கள் வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார்கள்? தமிழ் புத்தாண்டுடைய கிரகமைப்பு பாருங்க. இந்த மூன்று கிரக பயிற்சி சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த வருஷத்துல இந்த வருஷத்துல பாருங்க, அனைவருமே ஜாதகத்தை எடுத்து பாத்துங்க இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கணும். ஏன்னா இந்த வருஷம் ஆரம்பமே அற்புதமா இருக்கும் உங்களுக்கு. ரெண்டாம் இடத்துல குரு, நாலாம் இடத்துல கேது பகவான், பத்தாம் இடத்துல ராகு, பத்துல ஒரு பாவி கிரகம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது நல்லதா இருக்கு. பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. அப்ப ரிஷபத்துக்கு பாருங்க, கிரகத்துடைய சப்போர்ட் இந்த வருஷத்துல தமிழ் புத்தாண்டுல சூப்பரா இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இப்ப நிறைய ஒரு நல்ல பலனை கண்டிப்பா நீங்க பாப்பீங்க. எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு மாற்றமா அந்த தமிழ் புத்தாண்டு சித்திரை மாசம் பயங்கரமா இருக்கும். எல்லாரும் ஏன் ஆங்கில புத்தாண்டு அதிகமா எடுக்கிறாங்க? தயவு செய்து தமிழா பிறந்தா கண்டிப்பா தமிழ் புத்தாண்டை பாருங்க. ஏன்னா தமிழ் புத்தாண்டு தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு முக்கியமான விஷயம். இப்ப பாருங்க, இந்த வருஷத்துடைய அமைப்பு எடுத்து பார்க்கும்போது நல்ல ஒரு அமைப்பா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, லக்னம் கும்ப லக்கணம் அந்த வருஷம் பிறக்கிறது. ராசி வந்து துலா ராசியே சுவாதீனத்துல அந்த வருஷம் பிறக்குது. எல்லா கிரகம் நாலாம் இடத்துல இருக்கு பாருங்க. நிறைய பேர் பாருங்க, இந்த கலை சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த வருஷத்துல அதிகமா இருக்கும். சீக்கிரம் திருமணம் ஆகிறது, இள வயதே திருமணம் ஆகிறது நிறைய பேருக்கு பாருங்க. இந்த மாதிரி சம்பந்த விஷயம் கண்டிப்பா பார்க்கலாம். கல்வி நிறுவனம் கொஞ்சம் தடப்படலாம். ஏன்னா அந்த வருஷத்துல புதன் நீசமா இருக்கிறதுனால சொல்றேன். படிப்பு கல்வி துறையில ஒரு ஒரு மாற்றங்கள் வரலாம். திருமணத்துல ஒரு சில திருமணம் சார்ந்த விஷயங்கள், கலை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே, இந்த ஆஹ் இந்த பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நிறைய அதிகமா அந்த வருஷத்துல நடக்கலாம். ஏன்னா சுக்கிரன் உச்சத்துல உட்காந்துருக்காரு. இப்ப இந்த வருஷம் பாருங்க, இது சார்ந்த விஷயம் நிறைய இருக்கும். அது இல்லாம அரசாங்கம், அரசியல், நிறைய ஒரு மாற்றங்கள், நிறைய ஒரு நிறைய விஷயத்த கண்டிப்பா இந்த வருஷத்துல பார்க்கலாம். இதான் இந்த வருஷத்துடைய பலன். பொதுவா பாருங்க, இந்த வருஷத்துல பாருங்க, இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் நல்ல ஒரு மாற்றமா கண்டிப்பா கொடுக்கும். ரிஷபத்துக்கு இந்த வருஷத்துடைய கிரக அமைப்பு நல்லா இருக்கு. உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. எந்த இந்த வருஷத்தை எடுத்து பாக்குறீங்கன்னா இந்த வருஷத்துல எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் உங்களுக்கு ஜாதகத்துல புத்தி நடத்துதுன்னு பாருங்க. ஏன்னா நீங்க ரிஷப ராசியா இருப்பீங்க, ஆனா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு திசா புத்தி மாறுபடும்ல. அப்ப ஏதாச்சும் ஒரு கிரகம் கண்டிப்பா அந்த வருஷத்துல ஒரு புத்தி மாறும், இல்ல திசை மாறும். அது எந்த கிரகம்னு பார்த்துக்கிட்டு எடுங்க. கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். இந்த வருஷத்துல பாருங்க ஆரம்பமே, ஏன்னா இவங்களுக்கு பாருங்க ரிஷபராசிக்காரங்களுக்கு ஜென்ம குருவா இருந்தார் இதுக்கு முன்னாடி.
பத்துல சனி பகவான் இருந்தாரு, பதினோராம் இடத்துல ராகு பகவான் இருந்தாரு, உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல கேது இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி கிரக அமைப்பு. இப்ப பாருங்க, உங்களுக்கு நிறைய பேருக்கு பாருங்க, பொதுவா ஜென்ம குரு இருந்தாவே யார் ஜாதகத்துல எப்படி எப்படி பார்த்தாலும் இந்த ரிஷபராசிக்கு குரு வந்து பகைக்கிறன்னு சொல்லுவாங்க. ஜென்ம குரு எட்டு பதினொன்னு போய் லாபம் போய் இங்க முடங்கிருச்சா, அப்ப வருமானம், வேலை, உத்தியோகம், தடை, இது எல்லாமே நிறைய விஷயத்த பார்க்கக்கூடிய அமைப்பா நிறைய பேர் பார்த்திருப்பீங்க ரிஷபராசிக்காரன். கேட்டுங்களா கண்டிப்பா சொல்லுவாங்களே. பொருளாதார தடை இருந்துச்சு, உடம்பு சார்ந்த பிரச்சனை இருந்துச்சு, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு வந்துச்சு, இட பிரச்சனை வந்துச்சு, பூமி பிரச்சனை வந்துச்சு, தொழில் பிரச்சனை வந்துச்சு. இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம் ரிஷபத்துக்கு மட்டும். ஏன் உத்தியோகம் சரியா அமையல, ஒரு அலைச்சல் இருந்துச்சு, ஒரு மன உளைச்சலுக்கு ரொம்ப ஆளானாங்க, அவங்க எதிர்பார்த்த ஆசை, மனசுல உள்ள ஆசை நிறைவேறல. இது மாதிரி நிறைய தடைகள் இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. அவள் ஒரு தடையில பார்த்தாங்க. வீடு, இடம், பூமி சார்ந்த தடை, தாமதம், மாதிரி நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம் ரிஷபத்தை பொறுத்தவரை. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இல்லாத தன்மைகள், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, நிறைய விஷயம் பாருங்க. ஏன் ரீசெண்டா பாருங்க, நான் ரீசெண்டா ஒரு ரெண்டு மாசத்துக்கு மட்டும் எடுத்துக்கிறேன். ரெண்டு மாசம் மட்டும் பாருங்களேன், பிப்ரவரி மார்ச் மாசம் ரெண்டு மாசம் பாருங்க, நிறைய தடையில பார்த்துட்டாங்க. வருமானம், வேலை, உத்தியோகம், இன்கம், இது எல்லாமே ரொம்ப அப்படியே டவுன் ஆனிச்சு பாருங்க. வேலை, உத்தியோகம் தடை, தாமதம். ஏன்னா ஆறு கூடிய போய் வக்கரமா இருந்தாரு. மேல அது கேட்ட பிரச்சனை, இல்லை வேலையை மாற்றக்கூடிய அமைப்புகள், கணவன் மனைவிகள் ஒற்றுமை இல்லாத தன்மைகள், படிப்புகளில் ஒரு வந்த மனத்துமை எல்லாமே இந்த ரிஷபராசிகரை பார்த்தாங்க. இப்போ என்னன்னா சுக்கிரபகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டா இனிமே நல்ல காலம் உங்களுக்கு பிறந்துருச்சு. படிப்பு கல்வியில இந்த வருஷம் பாருங்க சூப்பரா இருக்கும். ரிஷபத்துக்கு மட்டும் சொல்றேன், படிப்பு கல்வி பயங்கரமா இருக்கும். வேலை, உத்தியோகம், படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் கண்டிப்பா இருக்கும். எதிர்பாராத ஒரு மாற்றங்கள் வரும் ரிஷபராசி நான் சொல்றேன். இந்த வருஷத்துல பாருங்க, படிப்பு கல்வியில பயங்கரமா சாதிப்பாங்க. அரசாங்க வேலைக்கு யாரெல்லாம் எழுதுறீங்களோ, ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லக்கணத்தோட யாருக்கு சூரிய இருக்கோ அரசாங்க வேலை எழுது, கண்டிப்பா அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் நிறைய பேருக்கு வந்துடும். இப்போ இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே நீங்க போகக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு வரும். வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க சரி, நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலாம். ப்ரொமோஷன் கண்டிப்பா வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு, அங்கேயே வேலை பார்த்தீங்கன்னா, அங்கேயே படிச்சீங்கன்னா அங்கேயே நிறைய வேலை கிடைக்கும். நிறைய வெளிநாடு வெளியூர் உள்ளவங்க ப்ரொமோஷன் வரக்கூடிய அமைப்பு இந்த வருஷம் சூப்பரா இருக்கும். கிரகத்துடைய சப்போர்ட் பயங்கரமா இருக்கு. ஏன்னா குரு ரெண்டாம் இடத்துல, குரு செவ்வாயுடைய நட்சத்திரத்துல, செவ்வாய் வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகி நாலாம் இடத்துக்கு வந்து கண்டிப்பா வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கலாம், நல்ல ஒரு மாற்றம். நிறைய பேர் வீடு கட்டுறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, இது பண்ணக்கூடிய யோகம்லாம் கண்டிப்பா வரும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய வருஷம் இந்த வருஷம் சூப்பரா இருக்கும். இப்ப இந்த வருஷம் நகை வாங்குறதோ, இல்ல இடம் மூலியமா காசு வர்றதோ, இல்ல எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கில் உங்க பக்கம் சாதகமா வர்றதோ எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க இந்த வருஷத்துல. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை சரியாகி உங்களுக்கு பக்கம் சாதகம் மாறலாம். உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். கடன் பிரச்சனை கொஞ்சமாச்சும் அடைப்பீங்க. இது எல்லாமே நல்லா இருக்கும். திருமண சார்ந்த தடை இனிமே இருக்காது. இந்த வருஷத்துல நிறைய பேர் அதிகமா கல்யாணம் பண்றதே இந்த ரிஷபராசியா இருப்பாங்க. காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி அந்நிய தேசம் வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி வேலை மாத்துறவங்க எல்லாமே சூப்பரா இருக்கும். தாய் தந்தையுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் சூப்பரான ஒரு அமைப்பு இருக்கு பாருங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து சனி பகவான் நல்லா இருக்காருன்னு பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. உங்க லக்னத்துல இருந்து இதை பத்தாம் இடத்து அதிபதி நல்லா இருக்காருன்னு பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வருஷம் எதிர்பார்க்காத அளவுக்கு மேல வளர்ச்சிக்கு போறதே இந்த ரிஷபராசியாரா இருப்பாங்க. தொழில சொல்றேங்க, மாமனார் மாமியார் உறவா இருக்கட்டும், இல்ல தந்தை தாயுடைய சப்போர்ட்டா இருக்கட்டும், எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, உணவு சம்மந்தப்பட்ட வேலை, கலை சம்மந்தப்பட்ட வேலை, அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, மெக்கானிக்கல் ஃபீல்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஐடிஐ ஃபீல்டு, இது எல்லாம் பாருங்க சூப்பராக இருக்கும். பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம், லாபம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்லா கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. லாட்ரி யோகம் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா எடுங்க. ஜாதக பார்த்து தசாபதி பார்த்து நிறைய பேர் லாட்ரி யோகம் எடுங்க, பர்ஃபெக்டாக அமைக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் உங்களுக்கு உண்டு. அப்ப இனிமே பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் எதிர்காலம் சூப்பரா இருக்கு. இதுல எந்த ஒரு தடையும் சொல்ல மாட்டேன். வெளிநாடு வெளியூர்லயும் போய் நிறைய பேர் காரியத்தை சாதிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். இனிமே எந்த எந்த ஒரு விஷயத்தாலும் தைரியமா இறங்குங்க, எல்லாமே வெற்றியா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டு தொழில், இது எல்லாமே நல்லா இருக்கும். இனிமே எந்த ஒரு தடையும் இல்லை. இப்ப நீங்க போகக்கூடிய பதம் என்ன பதம் நான் சொல்லுவேன், வெற்றியான பதம்னு கண்டிப்பா சொல்லுவேன். யாருக்கு? ரிஷபராசிக்காரர்கள். பெண்களுக்கு பாருங்க, எல்லா எந்த ஒரு காரியத்தாலும் நல்லா இருக்கும். மெயினா பெண்களுக்குலாம் சூப்பரா இருக்கும். விளையாட்டுத்துறை, ஐடிஐ ஃபீல்டு, இரும்பு சார்ந்த துறை, நெருப்பு சார்ந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க. நட்சத்திர பலம் முதல்ல வர முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். எதுவுமே நேர்மையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், இதுலயுமே பாருங்க கொஞ்சம் தைரியமான குணம் எல்லாமே அதிகமா இருக்கும். இனிமே குடும்பத்துல பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், வீடு கட்டுறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரலாம். படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றம் வரலாம், சூப்பரா இருக்கும். தொழில நல்ல ஒரு மாற்றம் வரும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும். அதாவது இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இந்த வருஷத்துல சூப்பரா இருக்கு பார்த்து. அடுத்து பாத்தீங்கன்னா கார்த்திகைக்கு அப்புறம் ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு நிறைய கற்பனை திறன் அதிகமா இருக்கும். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, கலை சார்ந்த துறையில இருக்கவங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டீச்சிங் லைன்ல உள்ளவங்க, மருத்துவர்கள் எல்லாமே சூப்பரா இருக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், குழந்தைகள், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், திருமணம் நடக்கலாம், திருமணம் பார்க்கறது, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். ரோஹிணி இந்த வருஷத்துல பாருங்க, நல்ல ஒரு சுபகாரியம் வீட்டுல நடந்தே தீரும் பார்த்து. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும், விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இனிமேல் எந்த காரியம் எடுத்தாலும் நீங்க விடாம முயற்சி பண்ணுங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா சக்சஸ் ஆகி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். இடம் வாங்குறதோ, வீடு கட்டுறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றமோ, மெயினாக காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, மெக்கானிக்கல் ஃபீல்டில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கலைத்துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏன்னா இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்கன்னா செவ்வாய் நீசமாயி ஒரு படாத படா படுத்து நிறைய கஷ்டத்தை கொடுத்து விட்டாரு. திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், கூட்டாளியா இருக்கட்டும், ஒரு அலைச்சல், மன உளைச்சலுக்கு ரொம்ப ஆளாயிட்டாங்க. எந்த ஒரு காரியமே சரியாக அமையலை. இதுக்கு முன்னாடி நான் சொல்றேன், ஏன்னா அவ்வளவு தடையில சந்திச்சாங்க. கண்டிப்பா நம்ம சொல்லலாம். அதாவது இந்த மிருகசீரிஷத்துல பிறந்தவங்க ரொம்ப போலீஸ் துறையா இருக்கட்டும், ராணுவத்துறையா இருக்கட்டும், எல்லாத்துலயும் பாருங்க நிறைய பிரச்சனை இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நான் சொல்றேன். இப்ப எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இதுக்கு முன்னாடி கிடையவே கிடையாது. அதாவது இந்த மிருகசீரிஷத்தை பிறந்தவங்க ரொம்ப கஷ்டத்தை பார்த்தாங்க. இனிமே நல்ல ஒரு எதிர்காலமா கண்டிப்பா அமையும். நீங்க வீடு இடமா வாங்கிக்க நல்ல ஒரு யோகம் கண்டிப்பா இருக்கும். வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன் ரிஷபத்தை பொறுத்தவரை உங்க தலையெழுத்தை மாற்றும் புத்தாண்டாகவே அமைகிறது.